எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to digital Bharathi. T N P S C group four உடைய கவுன்சிலிங் பற்றியான அப்டேட் இது. ஸோ மூணாவது நாள் முடிவிலேயே நிறைய துறைகள் காலியாயிடுச்சு. ஜுடிஷியல் தவிர மற்ற எல்லாத்துலேயுமே வேகன்சிஸ் இப்போ ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. எதனால் இந்த வேகன்சி சீக்கிரம் முடிஞ்சது? அப்புறம் டைப்பிஸ்ட்டுக்கு நிறைய சான்சஸ் இருக்கா இல்லையா? ஃபாரஸ்ட் கார்டுக்கும் ஃபாரஸ்ட் வாட்சருக்கும் நான் போகலாமா இல்லையா? பிளான்டேஷன் கார்பரேஷனில் இருக்குது, ஸோ அதுக்கு நம்ம போகலாமா இல்லையா அப்படின்றது. அதே மாதிரி இந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு, அப்புறம் யூனிவர்சிட்டி, இதுக்கெல்லாம் வந்து ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன் வேணுமா, நான் எலிஜிபிளா, நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருந்தா போகலாமா அப்படின்றத பற்றியான ஓவரால் வீடியோ இதுங்க. ஓகே, ஸோ எதனால் சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு அப்படின்னா, முன்னாடியெல்லாம் நானூறு பேர் அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க, இப்போ ஆறுநூறு பேர் அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஸோ அப்படி பார்த்தா மூணு நாளில் ஆயிரத்தி எட்நூறு பேர், கிட்டத்தட்ட நாலு நாளில் போகிறவங்க அளவுக்கு வந்து அஞ்சு நாளுக்கு போகிற அளவுக்கு வந்துருங்க. ஸோ அதனால தான் சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. ஆறுநூறு பேர், அதுவும் அவங்க மூன்றரை நாலு மணிக்கு முடிச்சிடறாங்க கவுன்சிலிங் ப்ராசஸை. அடுத்த வருஷம்லாம் இன்னும் கூட அதிகமான பேரை கூப்பிட்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. ஓகே, அதுவும் இல்லாத வேகன்சிஸ் வந்து ரிலேட்டிவ்லி கம்மியாக இருக்குது. முன்னாடியோடு இந்த டைம் வந்து வேகன்சிஸ் வந்து கம்மியாக இருக்கிறதும் ஒரு ரீசனாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ நான் எந்த துறையை தேர்ந்தெடுக்கிறது? டே ஃபோரில் நான் போகிறேன் அப்படின்னா நான் எந்த துறையை எடுக்கிறது? நான் பிசி, எம்பிசி, ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறேன். எஸ்சி எஸ்டிஆர் இருந்தால் உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்குது, ரொம்ப ஈஸியாக நல்ல சூப்பரான டிபார்ட்மெண்ட்ஸே இருக்குது. ஸோ அதில் ப்ரிஃபரன்ஸ் ஆர்டர் வந்து பார்த்து நீங்கள் எடுங்க. கமர்ஷியல் டேக்ஸு நல்ல ஆப்ஷன், ரெவன்யூ, ரூரல் டெவலப்மெண்ட் இதெல்லாம் இருந்தது அப்படின்னா அதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. ட்ரெஷரி டிபார்ட்மெண்ட் இல்லை டாப் லெவலில் டே ஒன்ல எந்தெந்த டிபார்ட்மெண்ட் வந்து பிசி எம்பிசி காலியாச்சோ அந்த டிபார்ட்மெண்ட்லாம் பார்த்து நீங்கள் இப்போ எடுக்கலாங்க. ஓகே, ஸோ இதில் நமக்கு எந்த துறையை நான் டே ஃபோரில் வந்து நான் செலக்ட் பண்ணுறது, பிசி எம்பிசியாக இருக்கிறேன் அப்படின்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம துறையை தேர்வு செய்ய முடியாது, துறையை தான் நம்மளை தேர்வு செய்யணும். எந்த டிபார்ட்மெண்ட் இருக்கோ அதை நம்ம எடுக்கணும் அப்படின்ற நிலைமைக்கு நம்ம ஆளாயிடுவாங்க. நம்மளுடைய ப்ரிஃபரன்ஸ் அப்படின்றது இங்கே இல்லாமல் போயிடும். நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா படிச்சிருந்தோம், ஒரு ரெண்டு மார்க் சேர்த்து எடுத்திருந்தா கூட நூற்றி ஐம்பத்தி ரெண்டுக்கு பதிலாக நூற்றி ஐம்பத்தி நாலு எடுத்திருந்தா நம்ம ஒரு இடத்துல இருப்போம். ஓகே, நான் இதை எடுக்கிறேன், எடுக்க வேண்டாம் அப்படின்றதுல அக்ரி டிபார்ட்மெண்ட் எடுக்கலாம், அப்புறம் அனிமல் ஹஸ்பண்ட்ரி எடுத்துருந்துருக்கலாம். இப்போ எல்லா டிபார்ட்மெண்ட்டும் ஆல்மோஸ்ட் முடிகிற நிலைமைக்கு வந்துடுது. கிட்டத்தட்ட இந்த நான்காவது நாளுடைய ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செஷன்லேயே ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடும். நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட் செஷன் போகிறீங்கன்னா, செகண்ட் செஷன் போகிறவங்களுக்கு வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இது நாங்களாம் எதிர்பார்த்ததை விடவே இது வந்து ரொம்ப சீக்கிரமாக இந்த வேகன்சிஸ் வந்து ஃபில் ஆகுது. எதனாலன்னா இந்த டைப்பிஸ்ட்டுக்கு மூவ் ஆகிறவங்க ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க. டே த்ரீல எனக்கு சர்வீஸ் ஜேஏ வேணாம் அப்படின்னு குட் பண்ணவங்க ரொம்ப கம்மி, தொண்ணூற்றி ஒம்பது நூறு பேர் தான் போயிருக்காங்க. ஸோ இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு பேர் தான் போயிருக்காங்க. அவங்க எல்லாரும் டைப்பிஸ்ட்டுக்கு போவாங்கன்னா இல்லை, அதில் ஒரு சிலர் ஏற்கனவே வேலையில் இருந்தவங்க ஒரு நூறு பேர் தான் டைப்பிஸ்ட்டுக்கு போவாங்க. அப்போ டைப்பிஸ்ட்டுக்கான கட் ஆஃப் வந்து எதிர்பார்த்ததை விட ரொம்ப கம்மியாகும். ஸோ எழுநூற்றம்பது எட்நூறு கம்யூனல் ரேங்க் பிசியில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. அதே மாதிரி நிறைய பேர் இப்போ நான் இந்த ஜேஏவை குட் பண்ணிவிட்டு இப்போ எனக்கு கோர்ட் தான் கிடைக்குது, நான் விட்டுட்டு நான் வந்து ஃபாரஸ்ட் கார்டுக்கு போகலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபாரஸ்ட் கார்டுக்கு ஃபாரஸ்ட் வாட்சரு அதுக்கு நம்ம போகலாமா அப்படின்னா ஃபாரஸ்ட் வாட்சருக்கு போகலாம். ஆனால் அதில் மொத்தமாக இருக்கக்கூடிய வேகன்சி பாருங்கள், ஃபாரஸ்ட் வாட்சருக்கு ஐம்பது வேகன்சி அப்படின்றது இருக்குது. அதே மாதிரி forest guard Tamil Nadu forest plantation கார்பரேஷனில் பதினஞ்சு இருக்குது. ஸோ கார்டுக்கும் வாட்சருக்கும் மொத்தமாக சேர்த்து அறுபத்தஞ்சு வேகன்சிஸ் தான் இருக்குது. ஸோ மற்றதெல்லாம் பேக்லாக் வேகன்சியில் இருக்குது, ட்ரைபல் யூத்து அது மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் நம்ம இன்எலிஜிபிள் ஆகிடுவோம். ஸோ இதில் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த எழுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு பேருக்கு ஒன் is to six ரேஷியோலையோ one is to five ரேஷியோலையோ அவங்க எண்டோரன்ஸ் டெஸ்ட்டு கூப்பிடுவாங்க. அதில் நீங்கள் ஃபிட் ஆகிட்டீங்க அப்படின்னா அப்புறம் உங்களுக்கு கவுன்சிலிங் அப்படின்றது வருங்க. ஸோ நீங்கள் ஒரு ஜூனியர் அசிஸ்டன்ட் ஜுடிஷியல் மட்டும்தான் இருக்குது, அதுவும் என் டிஸ்ட்ரிக்டில் இல்லை அப்படின்ட்டு நீங்கள் அதை குட் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுக்கு அது வரவே இல்லை, கடைசி வரைக்கும் ஜுடிஷியலில் எந்த ஊராக இருந்தாலும் எடுக்கலாம் அப்படின்ட்டு நான் வெயிட் பண்ணி பார்த்தேன், வரல அப்படின்னா உங்களுக்கு எண்டோரன்ஸ் டெஸ்ட்டில் வரும். ஆனால் ரேங்கிங் உங்களோட முன்னாடி இருக்கிறவங்க இந்த ஜூனியர் அசிஸ்டண்ட்டை வந்து குட் பண்ணிட்டு வந்திருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. டெஸ்ட்டை நம்ம ஃபிசிக்கல் டெஸ்ட்டை நம்ம பாஸ் பண்ணணும், பாஸ் பண்ணால் வாய்ப்புகள் நிறையா இருக்குங்க. ஸோ இது வந்து எப்போ நடக்கும் அப்படின்னா மோஸ்ட்லி இந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் கவுன்சிலிங் முடிஞ்சு டைப்பிஸ்ட் கவுன்சிலிங் முடிஞ்சு அதுக்கப்புறமா இந்த ஃபாரஸ்ட்டு வாட்சர் அண்ட் கார்டுக்கான எக்ஸாம் அப்படின்றது நடக்குங்க. ஸோ அது உங்களுடைய ஓன் ரிஸ்க், அதை வச்சு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். நான் குட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிவிட்டு கார்டுக்கோ இல்லை வாட்சருக்கோ போகிறதா அப்படின்றது உங்களுடைய ஓன் கால், அதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாங்க. ஓகே, இன்றைக்கி என்னென்ன டிபார்ட்மெண்ட்லாம் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற டிபார்ட்மெண்ட் மட்டும்தான் எடுக்க முடியும். ஸோ இதில் வந்து கன்சூமர் டிஸ்பியூட் ரெட்ரெசல், சரிங்களா. ஸோ இதெல்லாம் நம்ம எடுக்கலாம், வேறு வழியே இல்லை. நேஷ்னல் கேடட் கேடட் கே காப்ஸ் எடுக்கலாம். நம்ம ஏற்கனவே இதை பற்றி போஸ்ட் ப்ரொஃபைலில் ஏற்கனவே ஒரு வீடியோ அப்படின்றத போட்டிருப்போம். குரூப் டூ ஏ உடைய கவுன்சிலிங்கில் இந்த என்சிசி பற்றி நம்ம போட்டிருப்போம். நீங்கள் முடிஞ்சு அது பாருங்கள். உங்களுக்கு நிறைய ஒரு ஏழு எட்டு டிஸ்ட்ரிக்டில் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அதனால் அதெல்லாம் நம்ம எடுக்கலாம். போலீஸ் டிபார்ட்மெண்ட் நிறையா இருக்குது. இப்போ யூனிஃபார்ம் சர்வீஸ் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வைங்க. அப்புறம் ஃபயர் டிபார்ட்மெண்ட், அதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபாரஸ்ட் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ப்ரிசன் டிபார்ட்மெண்ட் வச்சுக்கலாம். ஸோ இந்த ஆர்டரில் நீங்கள் போங்க, சரிங்களா. ஸோ அதாவது ஃபாரஸ்ட் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜூனியர் அசிஸ்டன்ட்லேருந்து நீங்கள் வந்து ஃபாரஸ்ட்டு ஃபாரஸ்டர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். ஃபாரஸ்டருக்கு அப்புறம் ரேஞ்சர் வரும் இல்லைங்களா. ஸோ இதில் போனீங்கன்னா ரேஞ்சர் வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதையும் நீங்கள் கன்சிடர் பண்ணுங்கள். ஃபாரஸ்ட் வேகன்சி இல்லைன்னு நினைக்கிறேன் அந்த டைமு. ஓகே, ப்ரிசன் க டிபார்ட்மெண்ட் இல்லை, ஃபாரஸ்ட்டு இருக்குது, கொஞ்சமாக இருக்குது.
பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுக்கு சிஓஏ முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிப்பா ஏதாவது படிச்சிருக்கணும். B C A, M C A, B E computer science, இல்லை பிஇ ஐடி, ஏஐடிஎஸ் ஏதாவது ஒன்று படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எலிஜிபிள் ஆவீங்க. அப்படி எலிஜிபிள் இல்லை, நான் நேற்று கூட ஒரு ஸ்டூடெண்ட் போனாங்க, அவங்க சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருந்தாங்க. அவங்க ஆட்டோ கேட் படிச்சதுனால நான் இதை படிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க இதற்கான ஜிஓஸ் ஏதாவது இருக்கா அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ இருந்தால் நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, நாங்கள் உங்களுக்கு கவுன்சிலிங்கில் இந்த போஸ்ட் எடுக்க விட்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அதை ரெடி பண்ணிவிட்டு இப்போவே நீங்கள் போயிடுங்க, சரிங்களா? ஓகே. ஸோ ஜுடிஷியல் தான் நிறையா இருக்குது. ஜுடிஷியலில் சென்னை நிறையா இருக்குது. ஜுடிஷியலில் ட்ரான்ஸ்ஃபர் வாங்க முடியுமானா க வாங்கிக்கலாம். அது ஒன்றும் ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்காதுங்க, வாங்கிக்கலாம். அதே மாதிரி இந்த ஃபிஷரிஸ் யூனிவர்சிட்டிலையும் கூட என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஓஏ முடிச்சிருக்கணும். அது நிறைய இடத்துல இருக்குது. நாகப்பட்டினத்தில் இருக்குது, குளச்சல் அதாவது கன்னியாகுமரியில் இருக்குது, அதுக்கப்புறம் மகாபலிபுரம் பக்கத்தில் இருக்குது, சென்னையில் இருக்குது, நிறைய இடத்துல இருக்குது. ஃபிஷரிஸ் யூனிவர்சிட்டிஸ் இருக்கும், யூனிவர்சிட்டியோடைய காலேஜஸ் இருக்கும், அது மாதிரி ரிசர்ச் இன்ஸ்டியூட்ஸ் இருக்கும், கேவிகேஸ் இருக்கும். ஸோ இதில் உங்களை வந்து போஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இங்கெல்லாம் நீங்கள் போய் வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் ஆல்மோஸ்ட் ஒரு பத்து பதினோரு டிஸ்ட்ரிக்டில் கவர் ஆகிடும். ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்ட் பக்கத்தில் இருக்க டிஸ்ட்ரிக்கோ இல்லை உங்கள் டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலுமே கூட அதை நம்ம அதை எடுக்கலாங்க. ஓகே, ஸோ இதுதான் இன்னையோடைய அப்டேட். நம்ம கிடைக்கிறத எடுத்துகிட்டு வரணும், வேறு வழி இல்லை. இன்னும் கொஞ்சம் நம்ம கூடுதல் முயற்சி எடுத்து இன்னும் கூடுதல் மதிப்பெண் எடுத்திருந்தோம் அப்படின்னா இந்த டென்ஷனுக்கு நம்ம ஆளாக வேண்டாம். இல்லை நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு படிச்சிருக்கிறேன், இந்த அளவுக்கு வந்துட்டேன் அப்படின்னா அடுத்த டைம் நீங்கள் லாங் ஜம்ப் அப்படின்றதே போகலாங்க. நிறைய டிசி வாங்கின எல்லாரும் ஜூனியர் ரெஸ்டாரண்ட் இருந்து குரூப் டூ போய் குரூப் ஒன் வேலை அப்படின்றதெல்லாம் வாங்கியிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் ஒரு பெரிய இது கிடையாது. இதுதான் உங்களுடைய முதல் முயற்சி அப்படின்னா இன்னும் மேலே உயரம் ரொம்ப அதிகமாக போவீங்க. இப்போயே இவ்வளோ காம்படிஷனில் இந்த தமிழ் பேப்பர் எழுதி இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க. நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மார்க் அப்படின்றதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. நல்லா படிச்சிருந்தா மட்டும்தான் எடுக்க முடியும். லக்லேயோ எதுலேயோ இந்த மார்க்லாம் வந்திருக்காது. இன்னும் அடுத்த வருஷம் நிறைய வேகன்சி வரும். ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் வேகன்சி யூனிவர்சிட்டியில் மட்டுமே நிறையா இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாடு இபி எலக்ட்ரிசிட்டி போர்ட்லேயே நிறைய வேகன்சி இருக்குது. அதெல்லாம் அடுத்த டைம் வந்து சேர்த்துவாங்க. ஸோ அதனால் நிறைய வேகன்சி வரும். நம்பிக்கையோடு நீங்கள் படிங்க. அடுத்த எக்ஸாமில் நம்ம முதல் நாள் கவுன்சிலிங் போகலாங்க. ஸோ ஓகே, ஸோ இதுதான் இன்னையோட அப்டேட். நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் இந்த அடுத்த வருஷத்துக்கான group one, group two, group ஃபோருக்கான test batch பற்றி டீட்டெயிலாக வர சண்டே நம்ம வீடியோ போடுவோங்க. ஸோ அதில் சேரணும்னு நினைக்கிறவங்க கீழே கூகுள் ஃபார்ம் இருக்கும், அதை ஃபில் பண்ணுங்கள். நாங்களே உங்களை காண்டாக்ட் பண்ணுவோங்க. நன்றிங்க.